சரி, வீடியோ ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து ஆறாவது டி- ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐயா வந்து ம், சாலை அஹ், வந்து ஐயா வந்து மணி வந்து வந்திருக்காருங்க பார்லிமெண்ட் ஹவுஸில். வந்துட்டு வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணியிருக்கோம். அந்த இந்த புக்கு எனக்கு கொடுக்குறாரு இவர்.
நூல் இது வந்து இது வந்து எங்களுடைய அஹ், குருபெருமான் அவர்கள் மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அவர்கள் வந்து இந்த உலகத்துக்கு அவதரித்து அவர்கள் வந்து அஹ், மரணமிலா பெருவாழ்வையும் அஹ், அந்த சொர்க்கலோக பதவிகளுக்கு இந்த நம்மளா ம- மனிதர்களாகிய ந- நம் அனைவரையும் முக்தி கொடுப்பதற்காகவே அவர்கள் அவதரித்து வந்து அவர்கள் அஹ், நமக்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன என்ன நூல் ஐயா அது? ஓகே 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 ஓகே
இப்பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் மெய்வழி சாலையில் ஆஹ் அங்கு நான் ஒரு பதினெட்டு ஆண்டு காலமாக நான் அந்த மெய்வழி சாலை என்ற சன்மார்க்கத்தையும் நான் ஆஹ் தொடர்ந்து நான் வந்து அதில் இணைந்து கொண்டு நான் அதில் ஐக்கியமாய் சரணாகதி அடைந்ததினால் ஆஹ் இப்பொழுது இந்த ஜீவன் முக்தர்கள் ஆஹ் சுயசரிதம் அப்படி ஆஹ் என்கிற ஒரு ஆஹ் நூல் இந்த முதல் பாகத்தை நமது அண்ணா அவர்கள் செய்யாறு விழுப்புரம் வேந்தன் ஆஹ் ஐயா அவர்கள், ஐயாவுடைய நாமம் பெயர் வந்து வேந்தன் ஐயா அவர்கள்.
சரிங்க ஓகே சரிங்க ஐயா. ஓகே ஓகே. வேந்தன் வேந்தன்
இவர்கள் வந்து ப ராஜ்யசபா திருவண்ணாமலையில், அஹ், சொந்த ஊர் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. சொந்த
இவர் வந்து அஹ், டெல்லியில் ராஜ்யசபா அஹ், பாதுகாப்பு ஆபீசராக இருக்கிற பாதுகாப்பு ஆசிரியராக இருக்கிறார்.
பாதுகாப்பு ஆஃபீஸராக இருக்கிறார்.
அவருக்கு வந்து நமது தெய்வத்தின் ஆஹ், இந்த ஒரு ஆஹ், ஜீவன் முக்தர்கள் சுயசரிதத்தின் நூ- நூல்களை சாலை ஆஹ், கண்ணன் அண்ணா அவர்களும் சாலை ஸ்ரீராம் அண்ணா அவர்களும் சாலை மாறன் அண்ணா அவர்களெல்லாம் இணைந்து நமது தெய்வ குருபெருமான் அவர்களின் ஆஹ், குமாரர் அவர்கள் வெளியிட்ட இந்த ஆஹ், நூலினை ஐயா அவர்களுக்கு ஆஹ், அவர்கள் ஆசையாகவும் நமது மெய்வழி சாலை தெய்வத்தை பற்றியும் நமது குருபெருமான் அவர்களை ஆஹ், ஆஹ், எப்படி அணுகுவது, எப்படி ஆஹ், அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எனக்கு பலமுறை என்னை கேட்டதினால் இந்த சுய ஜீவன் முக்தர்கள் சுயசரித முதல் பாகத்தை அண்ணா அவர்களுக்கு கொடுத்து அவர் இதை தெரிந்து கொண்டு அஹ், நாம் அடைந்த இந்த அஹ், ஜீவ பதவியை, தெய்வத்தின் அன்பை, அஹ், அந்த ஜீவன் முக்தியை அன்னார் அவர்களும் அடைய வேண்டும் என்பது எனது அவாவாக நீண்ட நாள் இருந்ததினால் அண்ணா அவர்களுக்கு இதை வழங்க தெய்வம் அவர்கள் உத்தரவு வேண்டி நான் இன்று அண்ணா அவர்களுக்கு வழங்குகிறோம்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற வேலை எல்லாம் வந்து நல்ல மாதிரி வந்து வெற்றியாக முடியணும். ஆஹ் நல்ல மாதிரி நீங்கள் வந்து எல்லா சுப சுப காரியத்தையும் நல்லா முடிக்கணும்.
நீங்களும் இந்த
ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்ததுக்கு நான் வந்து
அவசியம்னா நீங்களும் இந்த நூலை அஹ், தொடர்ந்து நீங்களும் உங்களுடைய நேரங்கள் எப்பொழுதெல்லாம் காலையில் அஹ், இரவில் எப்பொழுது நேரம் அமைகிறதோ இதை நீங்கள் வாசித்தால் நீங்கள் அஹ், நினைக்கக்கூடிய அந்த அஹ், முக்திகள் முக்திகள் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நீங்கள் அஹ், தொடர்ந்து அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆசையோடு தேடிக்கொண்டீர்கள்.
காரியங்கள்லாம் நல்ல கா- சுப காரியங்கள்லாம் பூர்ண மோட்சம் பூர்ணமுக்தி. ஆமாம்,
அந்த தேடிக்கொண்டிருப்பதை நீங்கள் இதிலிருந்து உங்களுக்கு ஒரு அஹ், விடை உங்களுக்கு வந்து இன்ற நா- இந்த நாள் முதல் உங்களுக்கு கிடைக்க என்று என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
ஆசீர்வா ஆசீர்வாதம், நம்பிக்கை, ஆசீர்வாதம்.
நீங்கள் ஆமாம் சரி, நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you. Okay, thank you, thank you, thank you sir, thank you. Okay, நான் தற்பொழுது இங்கே வைக்கிறேன் இதை நான்.
நீங்கள் இல்லை, நான் என்கிட்ட இருக்கு.
ஆனால் உங்களுக்கு ஒரு காப்பி வேணுமா இருந்தது வந்து? ஓகே ஓகே, சரிங்க ஐயா. ஓகே, thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே.